வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, தமிழக மீடியாக்கள் எப்படி செயல்படுறாங்க? இந்த கேள்வியை கேட்டால் கமெண்ட் செக்ஷனில் கழுவி கழுவி ஆடியன்ஸ் வந்து ஊற்றுவாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் வந்து இருக்கு. உதாரணத்துக்கு ஏகப்பட்ட பொய்யான செய்திகளை பரப்பி விடுறதான் 24 மணி நேரமும் இப்போ தமிழக மீடியாக்களுடைய வேலையாக இருக்கு. உதாரணத்துக்கு 2 நாட்களாக ஒரு பொய்யான செய்தியை பரப்பி விட்டுக்கு இருந்தாங்க. என்னன்னா, அயோத்தியில் ராமர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா? ராமர் கோவிலுடைய மேற்கூரை இருக்குல்ல, ரூஃப் இருக்குல்ல, அங்கே தண்ணீர் வந்து சொட்டு சொட்டாக கீழே இறங்குது, தண்ணீர் வந்து ஊத்துது. மழைக்காலமா, அதனால இங்கெல்லாம் வந்து மழை பெய்யுது. மழை காரணமாக அயோத்தி ராமர் கோவிலுடைய அந்த கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ரூஃப்ல தண்ணி வந்து கீழே இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, பொதுவாக இது தமிழக மீடியாக்கள் மட்டும் கிடையாது, ஓவராலாக நிறைய மீடியாக்கள் இப்படி ஒரு ஃபேக்கான செய்தியை பரப்பி விட அதை காப்பி அடிக்க நம்ம அடிக்கக்கூடிய நம்ம ஊர் மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நல்ல கண்டென்ட்டாக கிடச்சிருச்சு அப்படின்னு பதிவுகளை நிறைய பேர் போட்டாங்க. இப்போ என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இதற்கு திட்டவட்ட மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த நியூஸ்ல ஒரு துளி கூட வந்து உண்மை கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான ஒரு வதந்தி இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறக்கட்டளை ஒரு விளக்கம் கொடுத்ததை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு துளி நீர் கூட அது மாதிரியெல்லாம் இல்லை, இறங்குறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை இன்னைக்கு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். இன்னொரு ஒரு ஃபேக்கான விஷயம் என்ன தெரியுமா? எர்ணாகுளம் டு நிசாமுதீன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்து லோயர் பெர்த்தில் வந்து ஒருத்தர் வந்து படுத்திருக்காரு. மேலே இருக்கக்கூடிய அப்பர் பெர்த் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சீட்டு வந்து உடஞ்சி அவர் மேலே வந்து விழுந்துருச்சான். அந்த பயணி மீது விழுந்ததுல கழுத்தில் வந்து 3 எலும்பு முறிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு, சிகிச்சை பலனளிக்காமல் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கான செய்திகளை சில மீடியாக்கள்லாம் வந்து பரப்பி விட்டுக்கு இருந்தாங்க. இப்போ மத்திய அரசாங்கத்துடைய PIB இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபேக்ட் செக் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேக்ட் செக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க இதுவும் ஒரு வதந்தி. இந்த லோவர் பெர்த்தில் வந்து படுத்திருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து அந்த பெர்த்துக்கான சங்கிலி இருக்குல்ல, சங்கிலியை வந்து ஒழுங்கா வந்து அவர் போடலை, சங்கிலியை ஒழுங்கா போடப்படாதது இந்த விபத்துக்கான காரணம். இவங்க சொல்ற மாதிரி ட்ரெயினில் அந்த எர்ணாகுளம் டு நிசாமுதீன் ட்ரெயினில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் அப்பர் பெர்த்துடைய அந்த சங்கிலி வந்து உடஞ்சிருச்சு, சங்கிலி அருந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஃபேக்கு. நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ட்ரெயினுடைய அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய சீட்ஸுடைய தன்மை குறித்து ஆய்வு கூட வந்து நடத்தப்பட்டுச்சு. போய் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக சீட்டெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருந்திருக்கு. அந்த பயணி அந்த பெர்த்துக்கான சங்கிலியை வந்து ஒழுங்காக போடலை, அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க மத்திய அரசாங்கம். அப்போ இப்படிப்பட்ட உண்மை இப்படி இருக்கும்போது தெரியாமல் மேலே அப்பர் பெர்த்து சீட்டு வந்து உடஞ்சி அவர் மேலே விழுந்துருச்சு, அந்த அப்பர் பெர்த்துக்கான அந்த சங்கிலி வந்து அறுந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கான செய்தியை பரப்பி விடுறது. இப்படி தான் நிறைய மீடியாக்கள் வந்து இருக்காங்க. இப்போ இந்த சூழலில் தமிழகத்தில் பேசு தமிழா பேசு அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தரமான ஒரு சம்பவம் ஒன்றும் பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேசு தமிழா பேசு டீம் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி மாதிரி நடத்தியிருக்காங்க. தமிழக மீடியாக்கள் 8 மணிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, டிபேட் ஷோ வந்து நடத்துவாங்க பார்த்தீங்களா. அந்த டிபேட் ஷோ எப்படி நடத்தப்படுது, பொதுமக்களிலிருந்து ஆரம்பித்து எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பேருக்கு தான் நடுநிலையான விவாத நிகழ்ச்சி அப்படி நடத்துவாங்க. ஆனால் ஆளுங்கட்சிக்கு சார்புடைய 3 பேர் இருப்பாங்க. ஆளுங்கட்சிக்கு சார்பாக பேசுறதுக்கே 3 பேர் இருப்பாங்க. ஆப்போசிட் எதிர்கட்சியை சேர்ந்த ஒரே ஒருத்தர், இப்போ பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் தான் அந்த விவாத நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெறுவார். திமுகவுடைய ஆதரவாளர்கள் 3 பேர் வந்து பங்கு பெறுவாங்க. அந்த 3 பேருக்கும் அதிக வாய்ப்பு வந்து அந்த நெறியாளர் அப்படிங்கிற பேரில் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நெறியாளர் அந்த சேர்ல வந்து உட்கார வைக்கப்பட்டிருப்பாரு. திமுக ஆதரவாளர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கிறது, பாஜகவை சேர்ந்தவரை பேச அனுமதிக்கிறது இல்லை. அவர் அப்படியும் அவருக்கான டயத்தில் வந்து பேச ஆரம்பிச்சாருன்னா மற்ற அந்த 3 பேர் வந்து குறுக்கிடுறது. அதை தடுத்து நிறுத்தணும்ல நெறியாளர் அதை பண்ண மாட்டார். அந்த மறுபடியும் மறுபடியும் அந்த ஆளுங்கட்சியுடைய ஆதரவாளர்களுக்கே வாய்ப்பை வந்து கொடுக்கிறது. கடைசி வரைக்கும் இந்த எதிர்கட்சியுடைய அந்த நிர்வாகிகள் அவங்க ஏதாவது பேச வரக்கூடிய பாயிண்ட்டை வந்து பெருசாக சொல்றது கிடையாது. இது மாதிரி தான் தமிழக மீடியாக்களுடைய நிலைமை இருக்கு அப்படிங்கிறத ஒரு கலாய்க்கக்கூடிய பாணியில ஒரு வீடியோவாக பேசு தமிழா பேசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ அந்த வீடியோவுக்கு திமுகவை சேர்ந்த சில பேர் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. திமுகவினருடைய அந்த எதிர்ப்புக்கு பாஜகவினர் உண்மையை சொன்ன உங்களுக்கு என்ன கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இந்த டிபேட்டை வந்து பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மோடி அதிரடி, பாஜக அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வெளிவந்து 20 நாட்களுக்கு மேல வந்து ஆயிருச்சு. இந்த ரிசல்ட்ல ஒவ்வொரு கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை சமீபத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. பாஜகவுக்கு எவ்வளவு வாக்குகள் தெரியுமா விழுந்திருக்கு? 23 கோடியே 59 லட்சம் வாக்குகள் பிஜேபிக்கு விழுந்திருக்கு. காங்கிரஸுக்கு 13 கோடியே 67 லட்சம் வாக்குகள் வந்து காங்கிரஸுக்கு விழுந்திருக்கு. சமாஜ்வாடி பார்ட்டிக்கு 2 கோடியே 95 லட்சம் வாக்குகள் சமாஜ்வாடி பார்ட்டிக்கு விழுந்திருக்கு. டிஎம்சிக்கு 2 கோடியே 82 லட்சம் வாக்குகள், தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கு 1 கோடியே 27 லட்சம் வாக்குகள், திமுகவுக்கு 1 கோடியே 17 லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு 71 லட்சம் வாக்குகள், 71,40,000 வாக்குகள் விழுந்திருக்கு. ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு 1 கோடியே 10 லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கு. ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 80,39,000 வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. ஓகே, இது வந்து சூழல் இப்போ இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டு. இப்போ பாஜக காங்கிரஸ் இடையே என்ன டிபேட்டு அப்படின்னா, என்னமோ இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மை அடைஞ்ச மாதிரி காங்கிரஸ் வந்து ரொம்ப பந்தாவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கடந்த 2 தேர்தல்களில் மிக கடுமையான தோல்வி அடைந்த பிறகு அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்காங்க. அதுக்கே என்னமோ பெரிய ஜெயிச்ச மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. வாக்குகள் அடிப்படையில் பார்க்கும்போது காங்கிரஸை விட கிட்டத்தட்ட 10 கோடி வாக்குகள், ஒரு வாக்கு 2 வாக்கு இல்லைங்க, 10 கோடி வாக்குகள் பிஜேபிக்கு அதிகமாக விழுந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இப்போ இந்த ஒரு டிபேட்டும் உருவாயிருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.